மகா கும்பமேளான்னு ஒண்ணு நடத்துறாங்கங்க.
ம்.
நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குதாம். உத்தரப்பிரதேஷ் அரசு ஏழாயிரம் கோடிக்கு மேல செலவு பண்ணியிருக்கிறாங்க இந்த ஒரு விழாவுக்காக.
பேசுங்க.
மகா கும்ப நகர் அப்படின்னு ஒரு தனி டிஸ்ட்ரிக்ட உத்தரப்பிரதேஷ்ல வந்து அமைச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாலாயிரம் ஹெக்டேர், நாலாயிரம் ஹெக்டேர் அப்படிங்கிறது நாலே முக்கால் லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் டென்ட் போட்டிருக்கிறாங்க. அதுல ரெண்டாயிரத்தி இருநூறு டென்ட் லக்ஸுரி டென்ட் தான். சாமியாருக்கு என்ன லக்ஸுரி, முற்றும் துறந்தவர்களுக்கு எதுக்கு லக்ஸுரி அப்படிங்கறத நம்ம கேட்கலாம் அந்த கேள்வி. பாபா ராம்தேவ், ரவிசங்கர், ஜக்கி வாசுதேவ் போன்றவர்கள்லாம் என்ன வாழ்க்கை வாழ்றாங்கன்னு நமக்கு தெரியும். இதுக்கு கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கும் மேல மின் விளக்குகள், ஸ்ட்ரீட் லைட்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி இருநூத்தி சொச்சம் கிலோமீட்டருக்கு வாட்டர் பைப் லைன் போட்டிருக்காங்க. வரக்கூடிய பக்தர்கள் தண்ணி இல்லாம கஷ்டப்படக்கூடாது, புனித நீராட வரக்கூடிய பக்தர்களுக்கு தண்ணி இல்லாம கஷ்டப்பட படக்கூடாதுன்னு. கொஞ்ச நாள் முன்னால யூபியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு தொடர்ந்து ஏதோ வன்கொடுமை நடக்குது அப்படிங்கும்போது இந்த யூபி அரசாங்கம் ஒரு ஆணை வெளியிட்டாங்க. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். பெண்கள் ஆறு மணிக்கு மேல வெளியில போக கூடாது, டியூஷன் கிளாஸ் எல்லாம் போகாதீங்க, கோச்சிங் கிளாஸ்க்கெல்லாம் போகாதீங்க, ஆறு மணிக்கு மேல தெருவுல நடக்காதீங்க அப்படின்னு.
ம்.
இப்போ போட்ட இந்த அறுபதாயிரம் ஸ்ட்ரீட் லைட்ல ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து ஒரு பத்து பர்சன்ட் ஒரு ஆறாயிரம் ஸ்ட்ரீட் லைட் உங்களால அன்னைக்கு போட்டிருக்க முடியாதா பெண்களுடைய பாதுகாப்புக்காக?
ம்.
ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டருக்கு இப்போ பைப் லைன் போட தெரிஞ்ச உனக்கு மக்களுக்காக அந்த விஷயத்தை செஞ்சிருக்க முடியாதா? ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் டென்ட் போட தெரிஞ்ச உனக்கு உன்னுடைய அரசாங்க பள்ளிக்கூடங்கள்லாம் இடிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கே, அதை சீர் செய்ய தெரியாதா? இவ்வளவு பேருக்கு சோறு போடணும்னு தோண உனக்கு உன்னுடைய அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய பிள்ளைகள் சப்பாத்திக்கு உப்பு தொட்டு சாப்பிடுதே, அதை சரி செய்யணும்னு தோணாதா? அப்போ இவங்களோட ப்ரையாரிட்டிஸ் எங்க இருக்குங்கிறத யோசிச்சுப்பாரு. இங்க பேரிடர் வந்துருச்சுடா, வாழ்க்கையை தொலைச்சிட்டு, வருமானத்தை தொலைச்சிட்டு, வாழ்வாதாரத்தை தொலைச்சிட்டு இங்க ம மக்கள் கஷ்டப்படுறாங்க. இதை தேசிய பேரிடரா அறிவிச்சு எங்களுக்கு ஒரு சில கோடிகள் கொடுங்க அப்படின்னு கேட்டா முப்பதாயிரம் கோடி கேட்டா இருநூறு கோடி கொடுக்குது ஒன்றிய அரசு. அப்போ இவர்களுடைய ப்ரையாரிட்டிஸ் எங்க இருக்கு? ஒரு மகா கும்பமேளா நடத்துனதுனால இங்க விலைவாசி குறைஞ்சிட போகுதா? வேலையில்லா திண்டாட்டம் குறைஞ்சிட போகுதா?
கண்டிப்பா.
அவ்வளவு தூரம் அவனுக்கு வருமானம் வருதே, அவனுக்கு எதுக்கு முப்பதாயிரம் கோடி நீ தூக்கி கொடுக்குற?
ம்.
இதெல்லாம் தானே நியாயமா நம்ம இப்ப பேச வேண்டிய விஷயம். வேலையில்லா திண்டாட்டம் இன்னைக்கு வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்திருக்குது. ஜிடிபி வரலாறு காணாத அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. பர் கேபிட்டா இன்கம்ல சப்சஹாரன் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸை விட நாம மோசமா இருக்கோம். டாலர் வர்சஸ் ருப்பியோடைய வேல்யூ இன்னைக்கு அதில பாதாளத்துக்கு போயிருச்சு.
குறைஞ்சு.
சிறு குறு தொழில்கள் இன்னைக்கு காணாமலே போயிட்டு இருக்கு. வசதியான இந்தியர்கள் நாட்டை விட்டு இன்னைக்கு வெளியேறிட்டு இருக்காங்க. ஒரு வருஷத்துல இரண்டாயிரத்தி முன்னூறு முன்னூறுக்கும் மேற்பட்ட வசதியான இந்தியர்கள் இங்க முதலீடு செய்து இங்க எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேட் பண்ணக்கூடிய, இங்க இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய இந்தியர்கள் இன்னைக்கு வெளிநாடுகளுக்கு போய் அங்க சிட்டிசன்ஷிப் வாங்கி அங்க செட்டில் ஆகி அந்த பொருளாதாரத்தை மேம்படுத்திட்டு இருக்கிறாங்க.
ஆனா பிரதமர் மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி நிர்வாகிகள் பேசுறாங்க.
என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கு? ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் நேத்து வருதுங்க, எண்பத்தஞ்சாவது இறக்கத்துக்கு இறங்கிட்டோம். இவங்க எல்லாம் பேசுனாங்கல்ல, இந்தியன் பாஸ்போர்ட்டை கொண்டு போய் காமிச்சாலே ஓ நீங்க மோடியுடைய நாட்டுல இருந்து வரீங்களா அப்படின்னு கேட்பாங்கன்னு பில்டப் பண்றாங்கல்ல. இன்னைக்கு வந்து ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் உடைய இதுல பாத்தீங்கன்னா கீழே வந்துட்டோம்.
அருப்புக்கோட்டை அந்த ரயில் பாலம் அந்த பாதை அமைக்கிறது பத்தி ஒன்றிய அமைச்சர் வந்து இல்ல இது திமுக அரசு தான் வந்து தடை பண்ணியிருக்கு, அதனாலதான் வந்து நாங்க இதை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கு திமுக அமைச்சர் வந்து சிவசங்கர் அவர்கள் இல்ல எந்த இடத்துலயுமே வந்து திமுக அரசு வந்து இதை த தடை செய்யணும், ஸ்டாப் பண்ணி வைக்கணுன்ற மாதிரி போடல, ஏன் வந்து உண்மைக்கு புறம்பா வந்து பேசியிருக்காரு, அப்படி பேசலாமான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பொய் பேசுறது அவங்களுக்கு வழக்கம் தானேங்க. யதா ராஜா ததா பிரஜா அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களுடைய சமஸ்கிருதத்துல.
ஓகே.
ராஜா எவ்வழியோ அதை பின்பற்றி தான் அமைச்சர்கள் நடப்பாங்க.
மக்கள். ஓகே.
மோடியே பொய் சொல்றாருங்க. மோடியே கடந்த தேர்தல் அப்படி தானங்க சொன்னாரு, உங்க தாலியை கூட விட்டு வைக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் புடுங்கிட்டு ஓடிடுவாங்க அப்படின்னு பேசினவர் தானேங்க.
முஸ்லீம்.
எந்த வித அடிப்படை ஆதாரமும் இல்லாம பேசினவர் தானே. அப்ப அவர் கீழே வேலை செய்யறவங்க அப்படித்தானே பேசுவாங்க. ஒரு அடிப்படை அறிவாவது இருக்கணும்ல இவனுங்களுக்கெல்லாம், ஒரு அடிப்படை அறிவு இருக்கணும்ல. இன்னைக்கு சமூக வலைதளங்கள் இருக்கு, எல்லாத்துக்குமே வந்து எதிர்கருத்துக்களை இல்ல தரவுகளை வந்து எதிர் கட்சிகள் எடுத்து போட முடியும், காட்ட முடியும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்படி பேசி தானே ஒரிசால ஜெயிச்சாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, கடந்த தேர்தலில் ஒரிசால ஆஹ் பூரி ஜெகநாதர் கோவிலுடைய நகைகளை எல்லாம் கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு பொய்யை கட்டமைத்து எப்படி இவங்களால ஜெயிக்க முடிஞ்சது?
ம்.
அதுக்கு அவங்களால ரியாக்ட் பண்ண முடியல. அந்த கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் ஸ்தம்பிச்சுன்னு அவங்களால ரியாக்ட் உடனே ரியாக்ட் பண்ண முடியல. அதனுடைய எஃபெக்ட் அன்னைக்கு இன்னைக்கு தோத்து போயிட்டாங்க. நவீன் பட்நாயக்குடைய கட்சி வந்து இன்னைக்கு தோத்து போயிடுச்சாங்க.
ம்.
இங்க வந்து உடனுக்குடனே பதில் வருது.
ஓகே.
ஏன்னா இங்க இவங்களுக்கு தெரியும் இவனுங்க இப்படிதான் பேசுவானுங்க, இவங்களை நம்ம ஹேண்டில் பண்ணணும். உடனே முதலமைச்சர் வந்து ஒரு பதிவு போடுறாரு. அதுல ரொம்ப தெளிவா காமிக்கிறாரு, ஆகஸ்ட் மாசமே நாங்க வந்து கடிதம் எழுதியிருக்கிறோம்.
ம்.
பன்னெண்டு ஆகஸ்ட்னு நினைக்கிறேன், பன்னெண்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவங்க கடிதம் எழுதியிருக்கிறார் முதலமைச்சர். இந்த மாதிரி நார்தன் ரயில்வேக்கெல்லாம் இவ்வளோ தொகை நீங்க ஒதுக்கியிருக்கீங்க, ஆனா சதர்ன் ரயில்வேக்கு இவ்வளோ மோசமா நீங்க தொகை ஒதுக்கியிருக்கீங்க, இந்த இன்னும் கூடுதல் தொகையை ஒதுக்கணும், அது மட்டும் இல்ல இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸை வந்து நீங்க துரிதப்படுத்தி சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னால இடைக்கால பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் இதே Madurai Aruppukottai one forty five kilometres அது, அதற்கு வந்து நூறு கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க இடைக்கால பட்ஜெட்ல.
ம்.
ஓகே, இடைக்கால பட்ஜெட்டுக்கு அப்புறம் தேர்தல் வருது.
ம்.
தேர்தல்ல ஒத்த சீட்டு கூட இவங்க ஜெயிக்கல. உடனே அதுக்கப்புறம் ரிவைஸ்டு பட்ஜெட்ல வரும்போது அந்த நூறு கோடியா பதினெட்டு கோடியா குறைக்கிறாங்க.
பதினெட்டு கோடி.
கிட்டத்தட்ட பத்துல ஒரு பங்கா குறைக்கிறாங்க.
ம்.
ஓகே, இதுக்கப்புறம் திரும்ப வந்து டிசம்பர் மாதம் ஆஹ் அரசுக்கு அனுப்புன கம்யூனிகேஷன்ல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதனுடைய கிட்டத்தட்ட எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஏதோ நாங்க ஆல்ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இதற்கிடையில அமைச்சர் சிவசங்கர் அவர் பதிவு சொல்லும்போது சொல்லியிருக்கிறாரு, லேண்ட் அக்விசிஷன்லாம் நாங்க துரிதப்படுத்தி எல்லாமே வாங்கி ரெண்டு ஃபேஸ்ல நாங்க அதை நடத்தி அதை நாங்க முடிச்சும் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதை ஒப்புக்கொண்டு அரசு அனுப்பு ஒன்றிய அரசு அனுப்புன கடிதத்திலையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட பதினெட்டுல இருந்து இருபது கிலோமீட்டர் நாங்க முடிச்சிட்டோம் ஆல்ரெடி.
ம்.
ஆனா அங்க சரக்கு போக்குவரத்து வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால இதை நிப்பாட்டி வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லுது.
ம்.
நாம சொல்லல, ஒன்றிய அரசு அனுப்பிய கடித போக்குவரத்துல சொல்லுது.
அவங்களே சொல்றாங்க.
டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வருது இந்த கடிதம். டிசம்பர் இருபதாம் தேதி அடுத்த நாளே திமுக எம்பி வில்சன் அவர்கள் ரயில்வே துறைக்கு வந்து கேள்வி கேட்கிறார் பார்லிமெண்ட்ல.
கடிதம்.
இந்த குறிப்பிட்ட இந்த மருத மதுரை அருப்புக்கோட்டை இது ரயில்வே லைனை பத்தி அவர் கேட்கிறாரு.
ரயில் பாதை.
என்ன ஸ்டேஜ்ல இருக்கு, எவ்வளவு கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க, எப்போ கம்ப்ளீட் பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாங்க.
ம்.
அதற்கு அது அரசு இதே பதில கொடுக்குது.
ஓகே.
இவ்வளோ தூரம் நடந்து இவ்வளோ ரிட்டன் காரஸ்பாண்டன்ஸ் வந்து ஆதாரமா இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு ஜமகாலத்துல வடிகட்டின ஒரு பொய்யை வந்து ஒரு ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன். நம்மெல்லாம் முட்டாள் கிடையாது தமிழ்நாட்டுல, இவ்வளோலாம் சொல்லி நம்மளை ஏமாத்த முடியாது.
ஓகே.
ஆனா இதே போன்ற பொய்களை சொல்லி வடக்கில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல எவ்வளவு வருஷம் இதுங்க ஏமாத்திட்டு இருக்குங்கன்ற யோசிச்சு பாருங்க.
ஓகே.
இவ்வளவு பேசுறாங்கல்ல, இதுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து மகா கும்பமேளான்னு ஒண்ணு நடத்துறாங்கங்க.
ம்.
நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குதாம். ஓகே, உத்தரப்பிரதேஷ் அரசு ஏழாயிரம் கோடிக்கு மேல செலவு பண்ணியிருக்கிறாங்க இந்த ஒரு விழாவுக்காக.
ஃபெஸ்டிவலுக்கு. ஓகே.
ஓகே, ஒரு ஒரு தனி டிஸ்ட்ரிக்டே அமைச்சிருக்காங்க. மகா கும்ப நகர் அப்படின்னு ஒரு தனி டிஸ்ட்ரிக்டை யூகேல உத்தரப்பிரதேஷ்ல வந்து அமைச்சிருக்கிறாங்க.
ஓ!
கிட்டத்தட்ட நாலாயிரம் ஹெக்டேர், நாலாயிரம் ஹெக்டேர் அப்படிங்கிறது நாலே முக்கால் லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் டென்ட் போட்டிருக்கிறாங்க. அதுல ரெண்டாயிரத்தி அறுநூறு டென்ட் லக்ஸுரி டென்ட்டாம்.
ஓ!
சாமியாருக்கு என்ன லக்ஸுரி, முற்றும் துறந்தவர்களுக்கு எதுக்கு லக்ஸுரி அப்படிங்கறத நம்ம கேட்கலாம் அந்த கேள்வி. ஆனா இன்னைக்கு இருக்கிற சாமியார் எல்லாமே வந்து சகல சௌகரியத்தோடையும் வசதிகளோடையும் இன்னைக்கு அவங்க தான் நிறைய சம்பாதிக்கிறாங்க.
ம்.
பாபா ராம்தேவ், ரவிசங்கர், ஜக்கி வாசுதேவ் போன்றவர்கள்லாம் என்ன வாழ்க்கை வாழ்றாங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ லக்ஸுரி டென்ட் இரநூத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு டென்ட் அமைச்சிருக்கிறாங்க. இதுக்கு கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கும் மேல மின் விளக்குகள், ஸ்ட்ரீட் லைட்ஸ் போட்டிருக்கிறாங்க.
ஓ! ம்.
ஆயிரத்தி இரநூத்தி சொச்சம் கிலோமீட்டருக்கு வாட்டர் பைப் லைன் போட்டிருக்காங்க. வரக்கூடிய பக்தர்கள் தண்ணி இல்லாம கஷ்டப்படக்கூடாது, புனித நீராட வரக்கூடிய பக்தர்களுக்கு தண்ணி இல்லாம கஷ்டப்படக்கூடாதுன்னு. கொஞ்ச நாள் முன்னால யூபியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு தொடர்ந்து ஏறதோ வன்கொடுமை நடக்குது அப்படிங்கும்போது இந்த யூபி அரசாங்கம் ஒரு ஆணை வெளியிட்டாங்க. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். பெண்கள் ஆறு மணிக்கு மேல வெளியில போகக்கூடாது, டியூஷன் கிளாஸ் எல்லாம் போகாதீங்க, கோச்சிங் கிளாஸ்க்கெல்லாம் போகாதீங்க, ஆறு மணிக்கு மேல தெருவில் நடக்காதீங்க அப்படின்னு.
ம்.
இப்போ போட்ட இந்த அறுபதாயிரம் ஸ்ட்ரீட் லைட்ல ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து ஒரு பத்து பர்சன்ட் ஒரு ஆறாயிரம் ஸ்ட்ரீட் லைட் உங்களால அன்னைக்கு போட்டிருக்க முடியாதா பெண்களுடைய பாதுகாப்புக்காக?
ம்.
ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டருக்கு இப்போ பைப் லைன் போட தெரிஞ்ச உனக்கு மக்களுக்காக அந்த விஷயத்தை செஞ்சிருக்க முடியாதா?
மக்கள்.
ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் டென்ட் போட தெரிஞ்ச உனக்கு உன்னுடைய அரசாங்க பள்ளிக்கூடங்கள்லாம் இடிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கே, அதை சீர் செய்ய தெரியாதா? இவ்வளவு பேருக்கு சோறு போடணும்னு தோண உனக்கு உன்னுடைய அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய பிள்ளைகள் சப்பாத்திக்கு உப்பு தொட்டு சாப்பிடுதே, அதை சரி செய்யணும்னு தோணாதா?
ம்.
அப்போ இவங்களோட ப்ரையாரிட்டிஸ் எங்க இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
ரயில்வேல கவச்சு போட்டா ஆக்சிடென்ட்ஸ் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு எவ்வளவு நாள் ஆக போகுது?
ம்.
அதுக்கு எவ்வளவு பட்ஜெட் ஆக போகுது? ஏழாயிரம் கோடி இதுக்கு செலவு பண்றல, எது அத்தியாவசியமோ எது தேவையோ அதுக்கு ஏன் செலவு பண்ண மாட்டேங்கிற? yogi adityanath பெருமையா சொல்றாரு, ஏழாயிரம் கோடி இன்னைக்கு நாங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், எங்களுக்கு ரெண்டு லட்சத்துல இருந்து நாலு லட்சம் கோடி வரைக்கும் வருமானம் வரும். கிட்டத்தட்ட அறுபது கோடி பேர் வரப்போறாங்க, நாற்பது கோடியில இருந்து அறுபது கோடி பேர் இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல யூபிக்கு வரப்போறாங்க அப்படின்னு சொல்றாரு. குறைஞ்சபட்சம் ஒருத்தர் அஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்றாரு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட ரெண்டு லட்சம் கோடியில இருந்து நாலு லட்சம் கோடி வரைக்கும் யூபிக்கு வருமானம் வருது.
ம்.
அப்போ உங்களுக்கு இவ்வளவு வருமானம் வருது இல்ல, அதை மக்களுக்காக நீங்க செலவு பண்ணலாம்ல. விஸ்வநாத் காரிடோர்னு ஒரு விஷயத்த ஒரு கோவிலை கட்டினீங்க, அதுக்கு ஆயிரம் கோடி செலவு பண்ணீங்க, அது மூலமா இன்னைக்கு நாலு மடங்கு வருமானம் வருதுன்னு நாம சொல்லல, யூபி அரசாங்கம் சொல்லுது.
ம்.
ராமர் கோவிலுக்கு பல ஆயிரம் கோடி செலவு பண்ணீங்க, ஒன்றிய அரசுமே செலவு பண்ணியிருக்கு, அதுக்காக ஏர்போர்ட் கட்டினீங்க, ரயில்வே ஸ்டேஷன் கட்டினீங்க, உலகத்துல டூரிஸ்ட்லாம் வருவாங்க, இதனால வருமானம் பெருகும், எக்கானமி பெருகும், இன்னைக்கு நாலு லட்சம் கோடி அது மூலமா வருமானம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ராமர் கோவில்ல இருந்து உங்களுக்கு வருமானம் வருது, இந்த மகா கும்பமேளா நடத்துறதுனால உங்களுக்கு வருமானம் வருது. இவ்வளோ வருமானம் வர உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி டாக்ஸ் டெவல்யூஷன்ல ஒன்றிய அரசு கொடுக்குது.
தமிழ்நாட்டுக்கு வெறும் ஏழாயிரம் கோடி.
ஆனா கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு வரி கட்டுற நமக்கு வெறும் ஏழாயிரம் கோடி கொடுக்குது.
ஏழாயிரம் கோடி.
இங்க பேரிடர் வந்துருச்சுடா, வாழ்க்கையை தொலைச்சிட்டு வருமானத்தை தொலைச்சிட்டு வாழ்வாதார தொலைச்சிட்டு இங்க ம மக்கள் கஷ்டப்படுறாங்க. இதை தேசிய பேரிடரா அறிவிச்சு எங்களுக்கு ஒரு சில கோடிகள் கொடுங்க அப்படின்னு கேட்டா முப்பதாயிரம் கோடி கேட்டா இருநூறு கோடி கொடுக்குது ஒன்றிய அரசு. அப்போ இவர்களுடைய ப்ரையாரிட்டிஸ் எங்க இருக்கு? ஒரு மகா கும்பமேளா நடத்துனதுனால இங்க விலைவாசி குறைஞ்சிட போதா? வேலையில்லா திண்டாட்டம் குறைஞ்சிட போதா?
கண்டிப்பா இல்ல.
அவ்வளவு தூரம் அவனுக்கு வருமானம் வருதே, அவனுக்கு எதுக்கு முப்பதாயிரம் கோடி நீ தூக்கி கொடுக்குற?
ம்.
இதெல்லாம் தானே நியாயமா நாம இப்ப பேச வேண்டிய விஷயம். வேலையில்லா திண்டாட்டம் இன்னைக்கு வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்திருக்குது. ஜிடிபி வரலாறு காணாத அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. பர் கேபிட்டா இன்கம்ல சப்சஹாரன் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸை விட நாம மோசமா இருக்கோம். டாலர் வர்சஸ் ருப்பியோடைய வேல்யூ இன்னைக்கு அதில் பாதாளத்துக்கு போயிருச்சு.
குறைஞ்சிருக்கு.
சிறு குறு தொழில்கள் இன்னைக்கு காணாமலே போயிட்டு இருக்கு. வசதியான இந்தியர்கள் நாட்டை விட்டு இன்னைக்கு வெளியேறிட்டு இருக்காங்க. ஒரு வருஷத்துல இரண்டாயிரத்தி முன்னூறு முன்னூறுக்கும் மேற்பட்ட வசதியான இந்தியர்கள் இங்க முதலீடு செய்து இங்க எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேட் பண்ணக்கூடிய, இங்க இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய இந்தியர்கள் இன்னைக்கு வெளிநாடுகளுக்கு போய் அங்க சிட்டிசன்ஷிப் வாங்கி அங்க செட்டில் ஆகி அந்த பொருளாதாரத்தை மேம்படுத்திட்டு இருக்கிறாங்க.
ஆனா பிரதமர் மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி நிர்வாகிகள் பேசுறாங்க.
என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கு? ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் நேத்து வருதுங்க, எண்பத்தஞ்சாவது இறக்கத்துக்கு இறங்கிட்டோம். இவங்கெல்லாம் பேசுனாங்கல்ல, இந்தியன் பாஸ்போர்ட்டை கொண்டு போய் காமிச்சாலே ஓ நீங்க மோடியுடைய நாட்டுல இருந்து வரீங்களா அப்படின்னு கேட்பாங்கன்னு பில்டப் பண்றானுங்கல்ல. இன்னைக்கு வந்து ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் உடைய இதுல பாத்தீங்கன்னா கீழே வந்துக்கிறோம்.
அப்போ இது எல்லாமே இந்த ஒன்றிய அரசு ஒரு பிம்பத்தை கட்டமைக்குது இல்ல, எது தேவையோ அதுக்கு நீங்க செலவு பண்ணும்ல.
ம்.
வறுமையை ஒழிச்சிட்டோம்னு பேசுறாங்க. நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல எண்பது கோடி பேர் இன்னும் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இலவச ரேஷன்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தானே நம்ம பேச வேண்டிய விஷயம். இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஒதுக்கி வைக்கிற மாதிரி, இதெல்லாத்தையும் மக்கள் பேசக்கூடாதுங்கிற மாதிரி இன்னைக்கு பெரியாரை தூக்கிட்டு வந்திருக்கிறார்.
கண்டிப்பா.
இப்ப தெரியுதா யாருடைய அஜெண்டாவுக்கு ஊதுகுழலாக சீமான் செயல்படுகிறாரு? இதைத்தான் நான் சொன்னேன், எய்தவனே எங்கோ இருக்கிறான், அம்பு இங்கே அழுதுகிட்டு இருக்கு.
Okay ma'am. இவ்வளோ நேரம் நீர்த்திரையோட சமூகம் சார்ந்து பல விளக்கங்களை வந்து எங்களுக்கு குடு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி மேம்.
Thank you.